இது வேற. இந்த சிறப்பான வேளையிலே பாடும் நாமலுக்கு பரிசளித்த அன்பு உள்ளம் இந்த சிவராமப்பேட்டையுமான நன்னகரத்திலே வாழ்வாங்கி வாழ்ந்து வரக்கூடிய சுந்தர முதலியார் வகையரா சார்பாக நாமளுக்கு அள்ளிப்பணம் கொடுத்து ஆதரிக்க வேண்டும் என்று ஐயா அவர்கள் முதன் முதலாகவே நூத்தி ஓர் லட்சத்தை அன்பளிப்பாக அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆமா, ஆ உள்ளம் இந்த ஆ வரக்கூடிய சார்பாக ஆ வேண்டுமென்று ஆ கொடுத்துள்ளார்கள்.
அவர்களுக்கு அடுத்தபடியாக எம்பி அருணாச்சலம் அவர்களும் அவர் ஈண்டெடுத்த அருந்தவ புதல்வன் சுடர் மணி அவர்களும் பிரபாகரன் அவர்களும் சரண்யா அவர்களும் சந்தியா அவர்கள் சார்பாக மறுபடியும் நாமளுக்கு நூத்தி ஓர் லட்சத்தை அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
யாரு? அவர்களும் ஆ புதல்வன் அவர்களும் அவர்களும் சரி சார்பாக அள்ளி கொடுத்துள்ளார்கள்.
அதோடு மட்டுமல்லாமல் ஐயா பேரை சொன்னு எல்லாரும் சிரிக்காவா?
என்ன
ஏன்
அப்படியே ஃபேமஸான ஆளா?
ஏமா அது பேர் வந்து ரொம்ப பிரபலியமான பேர், அதனால
ஆ
சரி சரி, பரவாயில்ல.
தான் எல்லாரும் சிரிக்காங்க.
அப்படியா?
சரி, என்னய்யா?
ஆகையினாலே எம்பி அருணாச்சலம் அவர்களும் சுடர்மணி அவர்களும் பிரபாகரன் அவர்களும் சரண்யா சந்தியா அவர்கள் சார்பாக ஐயா அவர்கள் நாமளுக்கு நூத்தி ஓர் லட்சத்தை அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆமா, அவர்களும் சார்பாக தந்துள்ளார்கள்.
அதோடு மட்டுமல்லாமல் என்றைக்கும் நாமளுக்கு பரிசளிக்கும் செல்வச்சீமான்
வேற நம்ம அவன் என்றென்றும் அழிக்கக்கூடிய சீமா
சித்து டிவியின் உரிமையாளர் இந்திரஜித் அன்னாருடைய அன்பு கரத்தாலே நாமளுக்கு இன்றைய தினத்திலேயும் இருநூத்தி ஓர் லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆமா மகாபிரபு. ஆமா, நம்மளை பூரா நாடு பூரா தெரியப்படுத்த பூட்டி பூ மூலமா.
ஆ,
என்ன மூலம்?
உனக்கு தான் பேர் சொல்ல தெரியலையே.
என்னது?
எல்லா கலைஞர்களையுமே வில்லுப்பாட்டு, மேளம், மகுடம், கும்மிப்பாட்டு, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எந்த ஊராக இருந்தாலும் சரி அண்ணாச்சி எட்டு மட்டும் போயிட்டு வந்துருவாப்புல.
ஆமா, வில்பாட்டு. ஆமா ஆமா, சரிதான். ஏன் கேட்க திருவண்ணாமலைக்குனா வந்துருந்தாரு, கன்னியாகுமரினா வந்துருந்தாங்க,
ம்,
ஆமா,
வடக்கு அது என்ன பசும்பொன்னுக்கு போனாலும் அங்கே வந்துருந்தாங்க.
வந்துருவாரு வந்துருவாரு.
எந்த ஏரியாவுக்கு போனாலும் ஐயா வராத இடம் இல்லை, துட்டு கொடுக்காத இடம் இல்லை.
தாரா
அப்படி கலைகளை நாமளை கலைகளை எல்லாம் வளர்த்து வரக்கூடிய அன்னாருடைய அன்பு கரத்தாலே இருநூத்தி ஓர் லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆமையா, கரத்தால
நாமெல்லாம் ரோட்டில் நடந்து போனோம்னா அங்கே பார்க்க ஆளுக்க போகிறோம்.
நான் தந்து. ஆ என்னய்யா?
அண்ணாச்சி வாங்க, நீங்கள் மாதவி சைட்டில் கொண்டாடிக்க ஆள் தானே, நல்லா இருக்கீங்களா அண்ணாச்சி அப்படின்னு கேட்காங்கன்னா காரணம் யார்?
வாங்க வாங்க. ஆமாம், அவங்க தான். நான் நல்லா இருக்கேன். யாரு?
எங்கள் அண்ணாச்சி, சித்து டிவி அண்ணாச்சி.
அவரால் தான்.
ஆமாம், அவர் தான் நம்ம எல்லாத்தையும் விளம்பரப்படுத்தி விட்டார்.
சரிதானே? அதனால நீங்கள் பஸ்ஸுக்குள்ளே போக முடியலை, ரோட்டில் வர முடியலை,
ஆமாம். ஆ
பஸ்ஸுக்குள்ள போக முடியல, ஏரோப்ளேன்ல போக வேண்டியதானே?
ஏரோப்ளேன் போனாலும் அங்கேயும் கேட்காங்கல்ல,
ஆமாம்,
ம்,
நீங்கள் இங்கே உள்ள ஆளான்னு.
எங்க
கேட்பாங்கல்ல.
அந்த ஹோட்டலுக்குள்ளே போனாலும் ஹோட்டலுக்குள்ளே நீங்கள் கொடுத்துக்கறா அப்படின்னு ஓடி ஓடி கேட்காங்கல்ல, அவர் என்னையும் வரப்போறேனே.
ஆமாம், பிறகு கே கேட்பாங்கல்ல, பிறகு பிறகு உங்க மட்டும்.
அப்படி நாமளுக்கு அள்ளிப்பணம் கொடுத்து ஆதரித்த செல்வ சீமான்களும்
ஆ
சரி ஐயா.
செல்வ சீமாட்டியின் குடும்பமெல்லாம் இந்த அம்மனுடைய அருளாலே எப்படி வாழ வேண்டும்?
ஆமா, எப்படி ஐயா?
வாழ வேண்டும், வளர
வளர வேண்டும்,
ஐயா வளர வேண்டும்,
வேண்டும், வாழ வேண்டும், வளர வேண்டும்,
வேண்டும்,
வளர வேண்டும்,
ஐயா வளர வேண்டும்.
வேண்டும்.
வளர வேண்டும்.
அவர் மலை முருகனோட அருளாலே
ஏ அருளால
வாழ வேண்டும், வளர வேண்டும்.
ஏ வளர வேண்டும்.
மலைமுருகனோட அருளாலே. ஏ ஆ
அவர் ஒன்று பத்து நல்ல நூறு
கோடிய
ஐயா நூறு கோடி
கோடி உயர வேணும் கைலை போல.
ஐயா கையிலை போல
அவர் எந்த முகம் அதுதான் போனாலும்
ஏ போனாலும்
நாளும்
என்றும் தங்க முகமா திரும்ப வேணும்.
வேணும்.
திரும்ப வேண்டும்.
செய்யும் தொழில்கள் எல்லாம் விருத்தியாகிய
தீயாகிய
விருத்தியாகி
சிவராமன் அங்கையம்மா அருளாலே
அருளால
ஏ அருளாலே
ஐயா அருளாலே
ஆல
அருளாலே
என்றும் செழித்து ஓங்கி வாழ வேண்டும்.
ஏ வாழ வேணும்.
சிவராமனங்கையோட அருளாலே செழித்தோங்கி வாழ வேணும்.
ஏ அருளால.
ஏ
அன்னார்களுக்கு அடுத்தபடியாக நாமளை ஆதரித்த அன்பு உள்ளம் ஆழ்வார்குறிச்சி சுடலை மாயாண்டியின் துணையை கொண்டு இந்த சிவராமப்பேட்டையிலே சிறப்பு பெற்று வாழ்ந்து வரக்கூடிய தெச்சனாமூர்த்தி மிட்டாய் வியாபாரம் செய்து வரக்கூடிய அன்னார் அவர்கள், சந்தி அவர்களும் வினோத் அவர்களும்.
யாரையா அன்பு உள்ளோம். ஆகா வரக்கூடிய அடேங்கப்பா. ஆமா. ஆஹா, இந்த மிட்டாயின்னு சொன்ன உடனே நாக்கோட நாக்க ஒட்டுதுவாரு.
அப்படியா சொன்னாலாவது கொடுப்பாங்கன்னு நினைப்பாரு.
ஆமா, இனிப்பு அந்த யாவும் வருது. ஆமா, காலையில
நீங்க தப்பி தவறி கூட கொண்டு வந்துடாதங்க.
வேண்டாம் வேண்டாம், ஊருக்கு போகும்போது ஒரு ஒரு கிலோ கொடுங்க ஒரு ஒரு ஆளுக்கும். ஆறு பேருக்கு ஆறு கிலோ என்ன குறைஞ்சி போக போகுது? இல்லைன்னா எனக்கு மட்டும் வேணாம் தாங்க,
அது அவெல்லாம் சொல்லணும், நீ என்ன சொல்லுவது?
இல்லை எனக்கு மட்டும் தாங்க, எதுக்கு அஞ்சு பேருக்கு.
சந்தியா அவர்களும் வினோத் அவர்களும் வேலம்மாள் அவர்களும் தெச்சனாமூர்த்தி மிட்டா வியாபாரம் செய்து வரக்கூடிய அன்னாருடைய அன்பு கரத்தாலே நீ சொன்னத மாதிரி அவ வரும்போதே தாத்தா கிட்ட தான் ரூபா கொடுத்தாங்க.
சரி, அவர்களும் ஆமா. என்ன அப்படியா?
ஆனா கேட்டு பார்த்தேன் தரல.
நம்ம மேல ஒரு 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 பாசம்தான். ஆ,
அதனால உனக்கு மிட்டாய் தருவாங்க.
அதானே கேட்கேன். இது அதாவது
ம்
சரி போட்டு
மனிதனுக்கு வந்து தற்பெருமை ஆகாது.
ஆகாது.
தற்பெருமை வந்து தரக்கட்ட தரமட்டம் ஆக்கிவிடும்.
அப்படியா?
ஆமாம், யாருக்குமே தற்பெருமை வந்து ஆகாது.
ஆகாதுல்ல.
இப்போ நான் வந்து பெருமையாக பேசணும்னா நான் பேசக்கூடாது, நம்ம பக்கத்தில் உள்ள ஆளுங்க பேசணும்.
சரி. ஆமா ஆமா, இவர் இப்படி அவர் இப்படின்னு பேசணும்.
ஆமாம், நம்மளா
இது என்ன, யாருக்கு என்ன வேண்டாம்
அப்படி நாமளுக்கு பரிசளித்த ஆதரித்த அன்பு உள்ளம் சாமி அவருடைய குடும்பம்
உள்ளோம்
ஐயா
மமெல்லாம்
எல்லாம் அவர் எந்த முகம் அதுதான் போனாலும்
குடும்பமெல்லாம் அவர்கள் போனாலும்
போனாலும்
என்றும் தங்க முகமா வாழ
வேண்டும்,
ஏ வாழ வேண்டும்,
வேண்டும். அவர் பட்டியது பெருக
வேணும்,
ஏ பெருக வேண்டும்,
வேண்டும் என்றும் பாலாக பொங்க வேணும்.
உங்க வேண்டும்,
பொங்க வேண்டும்.
அவர் வாழையடி நல்ல வாழையாக
கையாக
ஐயா வாழையாக
அவர் குடும்பம் எல்லாம்
ஓமெல்லாம்
குடும்பமெல்லாம்
என்னைக்கு வளர வேணும் கைலை போல.
கைலை போல
வாழையடியே வாழையாக
வாழையாக.
ஏ வாழ வேண்டும் கையில போலே. ஏ ஆ
எந்த முகம் போனாலும் தங்க முகத்தாக திரும்பி செய்யும் தொழில்களெல்லாம் இன்னும் செழித்து ஓங்கி வாழையடி வாழையாகவே வளர வேணும் என்று சிவராமன் அங்கையம்மாளை வணங்குகிறோம் ஐயா.
ஆமா ஆமையா ஆமையா.
அப்படியாகவே இருக்கும் போது அந்த வல்லரக்க ராட்சுதனாகப்பட்டவன், ஏ மந்திரி, என்னை பார்த்து ஒருவன் சண்டைக்கு வர சொன்னாம்னு சொன்னாயப்பா, நாமல் படைகளை எல்லாம் திரட்டி நம்ம போய் யுத்தத்துக்கு போனா என்ன?
என்ன என்னையா செய்கின்றான்? என்ன பண்ண? ஆமா, நம்மகிட்ட எந்த படம் இருக்கு திரட்டதுக்கு?
ஏ மன்னா, ஆனப்படை குதிரைப்படை ஒட்டகப்படை இதெல்லாம் ஒரு காலத்துல ரொம்ப பிளமா இருந்துச்சு.
என்ன நல்ல தைரியமா இருந்துச்சு.
ஆனா பஞ்சம் வந்ததுனால படையெல்லாம் இத்து போச்சு.
ஆமா,
அதனால சண்டை வேண்டாம், சடவு வேண்டாம்.
வேற என்ன செய்யணும்?
சண்டைக்கு போக நம்ம கிட்ட சயனி இல்லை.
ஆ கிடையாது,
யுத்தத்திற்கு போனோமானா யுத்த படையும் இல்லை.
அதுவும் இல்லை.
மல்லுக்கு போனாலும் மல்லுப்படை கிடையாது மன்னவா.
என் மன்னவும்
அதனாலே சற்று தாங்கள் பொறுமையாகவே இருந்து எட்டாத மலையிலே யமகிரி பருவதத்திலே
ஆமையா ஆமா
ஆருணிய வனத்திலே ஆண்டவனாகப்பட்ட சிவனை எண்ணி ஈராறு வருடங்களாகவே தவங்களை செய்து அந்த ஆண்டவனை கண்ட ஐந்து விரலுக்குமே அக்கினி வரங்களை வாங்கி தாங்களே இந்த உலகத்தை ஆளலாம் அல்லவா?
எண்ணிக்கொண்டு ஆமா வாங்கி கொண்டு ஆமா
அவன் மந்திரியும் சொன்ன போது மந்திரியும் சொன்ன போது வல்லரக்கராசுதன் அவன் ஆட்டு வண்டி சம்மதித்து தவம் இருக்க வேணுமென்று தவக்கோலம் தான் எடுத்து ஆயிரம் மூலங்கம்பம் கொண்டு ஆயிரம் மூலங்கம்பம் கொண்டு அந்த அரக்கனவை வாரானே.
ஓதிய ஓதிய சுதந்தாய மதித்து உமென்று செய்து கொண்டு கொண்டு வாரான
ஆயிரம் மூலம் கம்பம் கொண்டு, ஆயிரம் மூலம் கம்பம் கொண்டு ஐயா ரகனுமே வரானே. ஏ ஆ
அவன் எட்டாத மலையடி யமகிரி பருவதத்தில் ஆருணிய வனமதி அடர்ந்த வனம் ஜோலையில் நாடு நகர விட்டு ஆறு சுனைகளித்து அடர்ந்த வனம் ஜோலை கண்டான்.
இல அதில் இல
எட்டாத மலை கடந்து யமயகிரி பருவதத்தில் ஆலமரம் அடியதில ஆலமரம் அடியதில அந்த வல்லரக்கன் வாரானே.
இலோ ராணே
ஆலமர அடியாதிர ஆலமர அடியாதிர அழகு வல்லரக வரானு. ஏ
அவனோ நாடு வீட்டு நகர வீ நகர வீட்டு ஆறு நல்ல சுனைகளித்து
வீட்டு
நாடு வேட்டு நகரம் வேட்டு ஐயா ஆறு நல்ல சுனைகாலித்து. ஏ ஏ
அவனை எட்டாத மலையதில எமகிரி பருவதத்தில் ஆருடையவனமதி அடர்ந்தவனம் ஜோலையில் வல்லரக்கே வந்தல்ல.
அதில் அதிலோ கையில ஓ
நாடு நகரம் விட்டான், ஆறு சுனைகளித்தான், அடர்ந்தவனம் சோலை கொண்டான்.
ஆமா கண்ட
அவன் எட்டாத மலை கடந்து யமகிரி பர்வதத்திலே வந்து ஆலமரத்தின் அடியிலே தவ பொருட்களை இறக்கி வைத்தான்.
ஆமா ஆமையா
அவன் குளித்து நீராடி ஈரத்துயில் கலையாமல் எடுத்த முந்தி புளியாமல் காவி உடையணிந்தான்.
ஆமா ஆமா சரிதான்.
நெச்சி நிறைய பட்டையடித்தான்.
நான் பட்டை அடித்தேன்.
மத்தியிலே செந்தூர பொட்டு வைத்து கழுத்திலே ருத்ராட்ச மாலை அணிந்து சிவபெருமானை முதன் முதலாகவே தவம் இருக்க வந்திருக்கிறோம் அல்லவா என்ற ஆண்டவனை கண்டு அரும்பெரும் மரங்களை வாங்க வேணும் என்று தவசாலை அலங்காரம் செய்தான்.
ஆமா ஆமா ஆமையா ஆமா ஆ வேண்டுமென்று ஆகா
எப்படி அலங்கரித்தான்?
எப்படி ஐயா?
அவன் சார்ந்து கொண்டு தரைமழுகி சார்ந்து கொண்டு தரைமழி சந்தனத்தால் கோலம் போல் மாவு கொண்டு தரைமழி அவன் மஞ்சளால் கோலம் போல் பாலு கொண்டு தரைமழுகி பாலு கொண்டு தரைமழி அரக்கன் பன்னீரால் கோலம் போட்டான்.
மெழுகிய மெழுகிய ஓட்ட மெழுகிய ஓட்ட மெழுகிய மெழுகிய கோலம் போட்ட
பாலு கொண்டு தர மொழிக்கு பாலு கொண்டு தர மொழிக்கு அரக்க மண்ணினாலே கோலம் போட்டான். ஏ ஏ ஆ
அவன கோலம் போட்ட இடம் அது, கோலம் போட்ட இடம் அது குருத்து வாழையிலை விரி நாயகனை பிடித்து வை நிறநாளி நர மறக்க தெச்சனையும் தெங்கப்பாலும் தீபங்களை ஏற்றி வை
நீலே ரமதியிலோ விரித வைத்தானே மறக்கவோ பழோ வைத்தானே
ஆழ குழிய வைத்தான். ஆயிரம் மூலம் கம்பத்தை நாட்டி கம்பத்திற்கு மேலே தகுந்த தவ பொருட்களை எடுத்து வைத்து
ஆமையா. ஆமா.
கடைசியாகவே கோழி முட்டை வைத்தான். கோழி முட்டைக்கு மேல் ஒரு குண்டூசியை நாட்டி ஊசி முனையின் மேல் தன் வலது கால் பெருவிரலை ஊன்றி
ஆமா. ஆ ஊன்றி
நாசி அடக்கி ஊசித்தவங்களை செய்து வருகிறான் வல்லரக்கன்.
அரக்கனானவள்.
அவன் ஒரு நாள் தவம் இருந்தானா?
ஆ இல்லை,
இல்லை ஒரு வாரங்கள் தவம் இருந்தானா?
அதுவும் இல்லை.
ஈராறு பன்னிரண்டு வருடங்களாகவே இறைவனை என்னை தவம் இருந்தான்.
அவன் தவம் செய்தான்.
நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போனோம்னாலே சில நாள் சோம்பரையா இருக்கும்.
ஏன் சோம்பரையோ?
வீடு வாசலை கழுவணும், விரதம் இருக்கணும், எவ்வளோ வேலைப்பாடு இருக்கு தெரியுமா?
சரிதானே சரிதான். அவ்வளோ வேலை பார்த்தா தான் கோயிலுக்கு வர முடியும்.
அவ்வளோ வேலை பார்த்து
ஆ
ஆ
முடிச்சிட்டு
ஆ
ஆமா.
கோயிலுக்கு போனோம்னு அப்பந்தான் கிளம்பி நிற்பா.
என்ன
சரிதான்.
பாவி மனுஷன் அப்பந்தான் தண்ணியை போட்டு வந்து நிற்பாரு.
ஏ சண்டாள போறவைய.
ஆ
ஏ வீட்டுக்காரன் தண்ணி போட்டு வருவான்.
ஆ
அப்பந்தான் அம்மா கிளம்பி நிற்பாங்க கோயிலுக்கு போவதுக்கு.
சரி.
சண்டாள பாவி வந்து வாசலில் வந்து நிற்பான்.
ஏ ஐயா. ஆ என்னன்னு அவன் கோயிலுக்கு தான்.
நின்றுக்கிட்டு என்ன கோயிலுக்கா போகிற? ஆமாம், இப்போ கோயிலுக்கு தான் கிளம்பி நிற்க, என்ன செய்யணும்?
ஆ சொல்லுங்க ஐயா.
கோயிலுக்கு நீ பிறகு போகலாம்.
ஆ
ஏட்டி ஏ மூக்கம்மா,
ஆ ஓ
என்ன
கோயிலுக்கு புறப்பட்டு நிற்கிறது எனக்கு நல்லா தெரியுது.
தெரியுதோ?
கோயிலுக்கு போ, அதை பற்றி ஒன்றும் சொல்லலை.
ஆ ஆ
போகும்போது அத்தானுக்கு ஒரு ஆப்பாயில் மட்டும் போட்டு வச்சுட்டு போம்பாரு.
அட கூறு கெட்ட மனுஷனை நான் கோயிலுக்கு போகிறேனே.
ஏ பாவி, கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லுதேன், அதை நீயும் சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆ அதானே
போகும்போது ஆப்பாயில் போட்டு வைங்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா?
உன சரிதானே, அப்படிதான் கேட்கணும்.
உன் அடுப்பு உனக்கு உனக்கு ஆம்பளேட்டா ஓடணும்,
ஏ குடியார மட்ட, உனக்கு ஆப்பாயிலா?
ஆ
அடுப்பில் இருக்க கங்காளியாந்து உன் வாயில தட்டணும் அப்படிம்பா.
கரெக்டு அப்படிம்பா.
பிற அப்படி ஒரு ஆள் இருந்தா இவ கோயிலுக்கு போவாளா? சாமியத்தான் கும்பிடுவாளா?
பிற எங்கே போக விடுவார் அவரு?
ஆ போக விட மாட்டாரு.
போக விட மாட்டார். வெள்ளி செவ்வாய் கோயிலுக்கு போக முடியாது.
அதாவது ஆமையா
கோயிலுக்கு போகணுமுன்னா ஆணும் பெண்ணும் ஒத்துழைச்சா தான் கோயிலுக்கு போக முடியும்.
கண்டிப்பா வருஷத்துல ஒரு நாள் நல்ல நாள் வரும்.
இடைஞ்சப்படுத்தினா கோயிலுக்கு போக முடியுமா? ஆமாம்.
அது என்ன நாள் ஐயா?
என்ன நாள்? நல்ல நாள். நமக்கு எல்லாமே நல்ல நாள் தான்.
அப்படி கிடையாதுல்ல.
ஆ
அதாவது வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணணும் செய்யணும்னு சொன்னா ஒரே ஒரு நாள் வருஷத்துல ஒரு நாள் வரும்.
ஆ அது தை திருநாள்.
தை திருநாள் அன்னைக்கு தான் வீடெல்லாம் ஒதுங்க வைப்பாங்க.
ஆமாம், தை திருநாள் மட்டும் வரலன்னா வீடு சுத்தம் ஆகாது.
ஆ அப்போ பூரா நூலாமடை அடைஞ்சிருக்கும்.
சரி,
அது மாதிரி தான் கோயிலுக்கு போகணும்னா வெள்ளி செவ்வாய் அன்னைக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணா தான் கோயிலுக்கு போவேனா.
அன்னைக்கு கோயிலுக்கு போக முடியும்.
இல்லைன்னா அழுக்கு துண்டை தோளில் ஓட்டுக்கிட்டு நானும் சாமி கும்பிட வந்தோம்னு போய் சாமி கும்பிட்டேனையா கிட்டத்தட்ட ஆள் நிற்க முடியாது.
ஆமாம், அதுக்கு சரிதான்.
சரி.
ம்
அப்போ இந்த வல்லரக்கனாகப்பட்டவன் அப்படி அல்ல.
ஆ என்ன
சிவபெருமானை எண்ணி நாமல் தவம் இருக்கிறோம் அல்லவா? ஒரு வருடம் இரண்டு வருடங்கள் அல்ல, ஈராறு பன்னிரண்டு வருடங்களாகவே இறைவனை எண்ணி தவம் இருந்தான்.
ஆமையா? இல்லை இல்ல, நம்ம வந்த உடனே ரொம்ப நெருக்கடியா இருந்துச்சு இடம்.
அது அவ சாயங்காலமே வந்தாச்சு கோயிலுக்கு.
ஆ சரி.
இவ்வளவு நேரமா கும்மி அடிச்சு சாப்பிடாம விரதம் விடாம உட்காந்துருப்பாங்க.
ஆ சரி.
அதான் வீட்டில் போய் விரதம் விட்டு பேசாம கட்டையை சாத்துவோம்னு பேசாம கண்ணை ஏந்து உறங்கலாம்னு போறாங்க.
ஆ ஏற்கனவே நாளைக்கு பகலைக்கும் கூட இருக்கு.
நாளைக்கு பகலைக்கு இருக்கு, நாளைக்கு நைட்டுக்கு இருக்கு, நாளை கழிச்சு விடியாக்கால வரைக்கும் இருக்கு.
அம்மா நாளைக்கு நைட்டு
அப்படியா?
பிறகு
ஆகையினால கொஞ்சம் தூங்குனா தான் லேசா இருக்கும்.
அதனால கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வருவோம்.
ஆ
இந்த மாதவி மாதவின்னாங்க இந்த பிள்ளைய பார்த்தாச்சு, போவோம் வீட்டுக்கு அப்படின்னு வீட்டுக்கு போயிருப்பாவோம்.
பார்த்தாச்சு, அதுதானே கேட்டேன். போயிருக்காக வருவாங்க.
நாளை காலையில வருவாங்க.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல.
ஆ அப்போ இந்த வல்லரக்கர் ராட்சதனாகப்பட்டவன் பன்னிரண்டு வருடமாக தவம் இருந்த போதும் சிவபெருமான் வரவே இல்லை.
ஆ என்னய்யா? ஆமா, கிடையாது.
அந்த ஆண்டவனை எண்ணி அழுது புலம்புகின்றான்.
எப்படி ஐயா?
ஆண்டவனே பகவானே சம்போ சங்கர், ஆண்டவனே பகவானே சம்போ சிவ சம்போ சங்கர், அரக்கே செய்யும் தவத்தை பாரும், இந்த அரக்கே செய்யும் தவத்தை பாரும்.
மோசங்கர மோசங்கர சங்கர சம்போ சங்கர ஐபாரு சம்போ சங்கர
ஏ ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரோ இறைவ சம்போ சங்கரோ இந்த அரக்கேஞ்சையும் தவத்தை பாரும் சம்போ அமையாரக்கேஞ்சையும் தவத்தை பாரும் சம்போ சங்கரோ. ஏ ஆ
சாமி ஈஸ்வரனை இறையோனே சம்போ சிவ சம்போ சங்கர், ஏழை செய்யும் தவத்தை பாரும், இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
சம்போ சங்கர சங்கர ஐபாரு சம்போ சங்கர ஐபாரு சம்போ சங்கர
இறைவா ஈஸ்வரனே இறையோனே சம்போ சங்கரா சம்போ இறைவா ஏழை செய்யும் தவத்தை பாரும் சம்போ சங்கரா தவத்தை பாரும் சம்போ சங்கரா. ஏ ஏ ஏ
சாமி படியளக்கும் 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 பரம்பொருளே
ஆமா சொல்லு போடமா போடு
சம்போ சங்கர சங்கர
சிவ சம்போ சங்கர், பாராமல் இருப்பதேனோ, என்னை பாராமல் இருப்பதேனோ.
சம்போ சங்கர சம்போ சங்கர
இறைவா படியளக்கும் பரம்பொருளே சம்போ சங்கரா என்ன பாராம இருப்பதென்ன சம்போ சங்கரா இருப்பதென்ன சம்போ சங்கரா. ஏ ஆ
சாமி என்ன குச்சம், நான் என்ன குச்சம், என்ன குச்சம் செய்துட்டேனோ
ஆமா சொல்லு போடமா போடு
சம்போ சங்கர சங்கர
சிவ சம்போ சங்க, ஏழைக்கு நீர் இறங்க வேணும், இந்த ஏழைக்கு நீர் இறங்க வேணும்.
சம்போ சங்கர வேண்டும் சம்போ சங்கர
என்ன குற்றம் செய்துட்டேனோ சம்போ சங்கரா சம்போ, இந்த ஏழைக்கு நீ இறங்க வேணும் சம்போ, இறைவா ஏழைக்கு நீ இறங்க வேணும் சம்போ. ஏ ஆ
அவனோ தவம் இருந்து வாரபோது
அடபோதிய
ஐயா வார போது
ஆடாத
இலாஜோ
ஆதி கைலாசம்
கைலாசம் ஆடுதையா அசையுதையா,
கைலாசம்
அதையுதையா
அங்கே நகலாத
அசையுதையா,
ஏ கைலாசோ
ஏ கைலாசம்
கைலாசம் ஆதி கைலாசம் அங்கே
இலாசோ
கைலாசம்
நகண்டு மெல்ல ஆடுதையா.
மெல்லே ஆடுதையா
நகலாத கைலாசம் நகர்ந்து மெல்லே ஆடுதையோ.
கைலாசோ.
ஏ ஆ
ஆடாத கைலாசம் ஆடுகின்றது அசைகின்றது.
ஆமா,
நகலாத கைலாசம் நகண்டு மெல்ல ஆடும் போது அப்பந்தான் ஏறிட்டு பார்த்தார் இறைவனாகிய பகவான்.
ஆடுகின்ற போது என்ன செய்கின்றார்?
ஒரு நாளும் இல்லா திருநாளாக இந்த கைலாசம் ஏன் ஆடுது அப்படின்னு சிவன் ஞானத்தால் அறிந்து பார்த்தார்.
எதுக்கு ஆடுது? நான் பார்க்கும்போது
ஞானத்தினால் அறிந்து பார்க்க ஆருணிய வனத்திலே அரக்கனுடைய தவங்களை கண்டார்.
என்ன தெரியுது? ஆஹா, அப்பப்பா
அடேங்கப்பா, அரக்கர் குலத்திலே பிறந்த ஆண்டவனை என்ன இப்படி ஒரு தவம் இருந்து வருகிறானே, இப்பேறுபட்ட அரக்கனுக்கு இப்பொழுதே சென்று நாமல் வரம் கொடுத்தாக வேண்டும் என்ற ஆண்டவன் இரவு நேரத்திலே சாமம் நடுச்சாமம் நள்ளிரவு பதினோரு மணி இருக்கும்.
வருகின்றானே, என்னையா ஆக வேண்டும் என்று என்னையா ஆ இருக்கும்.
ஏமசாம நேரம் இலை குலுங்காத சாமம் போல ஆண்டவன் அரக்கனுக்கு வரம் கொடுக்க வேணும் என்று புறப்பட்டு வருகின்றார்.
ஆமா, ஆ வருகின்றார்.
சைலன் என்ன சத்தம்?
ஒரு நிமிஷம் விட்டு அவங்க மீட்டிங் ஆரம்பிச்சிருவீள.
அதனால மைக் எடுத்து கையில் வச்சுக்கோங்க, பேசுங்க.
அந்த அரக்கனாகப்பட்ட வல்லரக்கன், சரி இந்த தாத்தா கெடுத்து விட்டார என்ன,
சரி, ஆ நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம். சைலம்னு சொல்லி நிப்பாட்ட சொல்லிட்டார.
உங்க கோயிலு நீங்க பேசுங்க.
உங்க பாட்டில் உங்க பாட்டில் பேசுங்க.
ஆ பேசுங்க, ஆனால் மனசுக்குள்ளே பேசுவாங்க.
ஆ வரவு.
சத்தம் போடாம பேசுங்க.
இந்த குடத்துக்கார தாத்தா சும்மா இருக்க மாட்டாம வாயை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி இல்லை, மனசுக்கு மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருப்பார், சும்மா அடக்க மாட்டார் அவருக்க வாயை வச்சுக்கிட்டு அப்படின்னு மனசுக்குள்ளே வைவாங்க.
இன்னொரு வாட்டி சத்தம் போட்டாரு செங்கலை தூக்கி எரிஞ்சுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. அதானே ஒரு வார்த்தை பேச முடியுதா
ஆ
அப்ப இந்த ஆண்டவன் இரவு நேரத்திலே
அப்படின்னு நினைக்காங்க.
சரி,
சிவபெருமான் பார்வதியிடத்திலே சொல்லாம அரக்கனுக்கு வரம் கொடுக்கவே புறப்பட்டு வந்தார்.
ஆ வருகின்றார்.
பார்வதி சும்மா இருப்பாளா?
இருக்க மாட்டார்ல.
நம்ம வீட்டுல ஆனா பிறந்த ஆம்பளை சொல்லாம எங்கேயாவது போனா பொம்பளை விடுவாளா?
ஆ போக விட மாட்டா, காலை வந்து கட்டிக்கிடுவ.
எங்க போறீரு? வேலைக்கு போயிட்டு போந்தானே வந்தீரு, பேசாம சாப்பிட்டு வீட்டுல காலை முடக்கும்.
ஆமா, எனக்குன்னா வேற வேலை.
அதுக்குள்ள சட்டை தூக்கி போட்டு எங்கே கிளம்பிட்டு இருக்கீரு?
மணி ஏழு மணி ஆகுத,
ஆ
ஆ
திரும்ப இருட்டுக்குள்ள போயிட்டு நீ எப்போ வர?
பா
கீழே விட்டு ராமையா ராமையா மாமன் அவனுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கான்.
ஆ ஆமாம்
அவனுக்கு பிறந்திருக்கனால
அவருக்கு பிறந்திருக்க உமக்கு என்ன
சரி.
ஆ பார்ட்டி வைக்க போகிறான்.
பார்ட்டி வைக்கானா?
ஓ பார்ட்டி வைக்க போகிறானோ?
ஆமாம், பார்ட்டி வைக்க போகிறான். நான் போய் அந்த பார்ட்டியில் போய் கலக்கணும். நீ வந்து நாட்டுக்கு நடுப்புன்னு வந்து மறைச்சிக்கிட்டு நிற்காங்க.
ஆமாம், அன்னைக்கு சுப்பையா பார்ட்டி வைக்கான்னு போனீங்க.
ஆமாம்
உங்கள் பாட்டில் ஃபுல்லாக குடிச்சிட்டு ரோட்டில் கிடந்து நான் வந்து தூக்கிட்டு வந்தேன்.
இப்போ பாண்டியனா
ஆமாம்,
இப்போ ராமையா பார்ட்டி வைக்க போகிறான்.
ராமையா
ஆ
ராமையா. ஆமாம் ராமையா.
ஆமாம்.
ராமையாவுக்கு ஆம்பளை பையன் பிறந்திருக்கான்.
ஆ
நல்லா அட்டைப்பெட்டி தூக்கி வந்து வச்சிருக்கான்.
அப்படியா?
பார்ட்டி வைக்கன்னு இருக்கான். நீ நடை நடைய வந்து மறைச்சிக்கிட்டு நிற்காங்க. போ தூர போறியா என்ன?
நீங்கள் பாட் பார்ட்டிக்கும் போகண்டாம், ஒன்றுக்கு போக வேண்டாம், பேசாம வீட்டில் முடக்குங்க.
ஆ
பேசாம வீட்டுல கிடம், பிள்ளை இருக்கு, தோலுக்கு மேல வளர்ந்துடுத,
ஆ நேற்று போட்டு நேற்று போட்டு
வளர்ந்துட்டு பிறகு
உங்க பையனுக்கு தெரிஞ்சதுன்னு வையோ
ஆ
அவன் நேற்றே கேட்டான் அவன் நேற்றே கேட்டான்
உங்க ஷர்ட்டையும் மறிச்சிடும்.
அப்படியா?
ஆ
அன்னைக்கு என்னமோ அப்பா என்னமோ ரோட்டில் கிடந்தான்னு யாரோ சொன்னாங்களே
நெத்தியில் நாலு இலை வேற கொடுக்கான். அந்த இலைய இன்னும் இலைய ஆறாம கிடக்கு.
அப்படின்னா உங்களுக்கு மரியாதை தங்கணுமுன்னா
சரி
வீட்டில் இருங்க அப்படின்னு கேப்பா.
பேசாமல் வீட்டில் முடக்குங்க. ஆமாம்.
சரிதான்.
கோபமா ஒரு மாதிரி அந்த அம்மா நல்லா அடக்கு முறையா இருந்தா கேட்டுருவா.
ஆ ஆ நல்ல மனுஷம்னா கேட்பான்.
ஒரு மாதிரிப்பட்ட சோகமா உள்ள அம்மானா என்ன செய்வாங்க?
ஆ என்னைவா?
சொல்லி பார்ப்பாங்க, எங்க போறீன்னு கேட்கத்தான் முடியும், வேற என்ன செய்ய முடியும்?
ஆ ஆமா தானே.
ஆ அத மாதிரி இந்த ஆண்டவே சொல்லாம பிரியாம புறப்பட்டு வந்தார்ல.
ஆ சரி.
பார்வதி புன்னாலே எந்திரிச்சு வந்தார்.
ஆ என்ன என்ன?
ஏ ஆண்டவா, நான் இங்கிருக்கும் போது நான் தான் நீங்கள் எங்கு செல்கின்றீர்கள்?
ஆ எங்க செல்கிறீர்?
சக்தி நான் இங்கிருக்க சிவன் உமக்கு அங்க என்னையா வேலை?
என்னையா வேலை?
அம்மா பார்வதி, ஆண்டவன் மீது உனக்கு சந்தேகமே வரக்கூடாது.
எம்மா வரக்கூடாதம்மா.
அதோ பார்த்தாயா, எட்டாத மலையிலே யமகிரி பருவதத்திலே என்னை நினைத்து ஒரு அசுர அரக்கன் தவம் இருந்து வருகிறான்.
என்னது? ஆ பர்வதத்தில் ஆ வருகின்றான்.
தவம் இருக்கும் அரக்கனுக்கு ஆண்டவன் நான் வரம் கொடுக்க போறேன்.
ஆ போறம்மா.
வரம் கொடுக்க போறீங்களா?
ஆமா
வரம் கொடுக்க போக உங்களுக்கு இதுவா நேரம்?
அதானே கேட்டேன்.
நீங்க காலையில போகலாம், மத்தியானம் போகலாம், சாயங்காலம் கூட போகலாம்.
ஆ போகல, அதுவும் போகல.
இப்போ போனாலும் எந்த தப்பும் இல்லை.
வேற என்ன?
நீங்க போகும்போது உங்க மூத்த மகன் கணபதி முன்னால் அமர்ந்திருக்கிறான்.
சரி. ஆ இருக்கின்றான்.
அவனிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லலாம்.
ஆ சொல்லல.
இளையவன் வடி வேலவன் இருக்கிறான், அவங்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லலாம்.
ஆ இருக்கின்றான். ஆ சொல்லல.
உங்க மனைவி உங்க பார்வதி நான் எதுக்கு இருக்கேன்?
ஏன் இவ்வளோ உயரத்துக்கு நான் எதுக்கு இருக்கேன்?
என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லலாம் இல்லையா?
இந்த இடத்துக்கு போயிட்டு வரணும்னு சொல்லலாம்.
என்னிடத்திலே சொல்லாமல் புறப்பட்டதனால இனி உங்க மேல எனக்கு நம்பிக்கையே கிடையாது.
ஆமா. ஆ என்ன என்ன இப்படி சொல்லுத?
பார்வதி, நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் எப்படி அரக்கனுக்கு வரம் கொடுக்க?
அம்மா எப்படி கொடுப்பது?
ஆண்டவா பரம்பொருளே, உங்க ஏவல் பிள்ளை நந்தி தேவனை நீங்க ஏன் வச்சிருக்கீங்க?
ஐயா யாவன வார்த்தை கேட்க.
அவரை கூப்பிட்டு பூலோகம் சென்று அரக்கனை கைலாசம் அழைத்து வந்து அவ என்ன வரம் கேட்கானோ நீங்களும் நானும் சேர்ந்தே வரத்தை கொடுப்போம்.
சரி. வந்து ஆமா சிவனும் சக்தியும் கொடுப்போமே.
அப்படின்னு உடனே சிவபெருமான் வேறு வழி இல்லாம நந்தி தேவனை அழைத்தார்.
சரி. ஆமையா. அழைத்தார்.
ஐயா நந்தி தேவா, யமகிரி மலையிலே தவமிருக்கும் அரக்கனை என் கைலாசத்திற்கு நீர் அழைத்து வர வேண்டும்.
என்ன சாமி? ஆ வர வேண்டும் ஐயா.
ஆண்டவா, அவன் ஒரு பூலோக பிறவி, நான் ஒரு கைலாச பிறவி, என்னால் எப்படி அழைத்து வர முடியும்?
ஐயா, கைலாச பிறவி அதுதானே.
அதுக்கெல்லாம் நீங்க கவலைப்படாதங்க.
வேண்டாம் ஐயா.
இதோ இந்த பச்சிலையும் மூலிகை குளிகையை கொண்டு போய் அரக்கன் வாயிலே போட்டு கடவாயிலேயும் இடவாயிலேயும் ஒதுக்க சொல்லுங்க.
கொண்டு போய் போட்டு ஆ சொல்லுங்க ஐயா.
அந்த குளிகையை ஒதுக்கிய மகிமையினாலே இருபுறமும் ரெக்கை வந்து முளைக்கும்.
ஆ முளைக்கும்.
உன்னோடு பறந்து கைலாசம் வருவார் என்று ஆண்டவன் வரம் கொடுத்து வழி அனுப்பி வைக்க வரத்தை வாங்கினார்.
ஆமா ஆமையா. சரி.
நேர யமகிரி மலையில வந்து தேடி பார்த்தார்.
ஆஹா.
அரக்கனை எங்கு தேடியும் காங்கவில்லை.
ஆ காணல.
ஏன் காணல?
எதுக்கு காணல?
இந்த அரக்கன் தவம் இருந்தா பாத்தீங்களா, அவன் தவம் இருந்த மகிமையினாலே பற்கள் எல்லாம் வாசு பச்சை, ரோமங்கள் எல்லாம் சடைகள் பின்ன, மண்டையிலே சில குருவி மண்டபங்கள் கட்டிட, கொண்டையிலே சில குருவி கூடு கட்டி முட்டையிட, காற்றடித்து மணல் குமித்து கரையான் புத்து வளர்ந்திருக்கு.
ஆமா. ஆஹா. ஆமையா. ஆ கட்டிட. ஆமா. ஆமையா.
அந்த புத்துக்கு உள்ள இருக்கா இந்த அரக்கன்.
ஆஹா.
பிறகு தெரியுமா?
என்ன?
தெரியாதுல.
ஆ தெரியாது. அவன் புத்துக்குள்ள இருந்தான் எப்படி தெரியும்?
அப்ப அரக்கனை காணாத நந்தி தேவன் அழுது புலம்புகின்றார்.
என்ன செய்கின்றான்? எப்படி ஐயா?
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலை, எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ.
இன்னமும் காணலையா. அரக்கனை எப்போ காண்பேனோ?
ஏ இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே, நான் எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ.
ஆமையா
ஏ
ஐயா காணல் அடிக்குது, கை காலு நோங்குது,
காணல் அடிக்குது, கை காலு நோவுது,
வேனல் அடிக்குது, வெந்தனலாங்குது,
அனலாகுது.
ஏ அனல் அடிக்குது, வெந்தனாகுது.
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும்
அரக்கனை இன்னமும் காணலையா.
எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ.
அரக்கனை எப்போ காண்பேனோ?
ஏ இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே, நான் எப்போ காண்பேனோ அரக்கனை. ஏ ஏ
அங்கே ஆடினார் பாடினார் அரக்கனை காணாமல்,
கனை காணாமல்ல
ஆடினார் பாடினார் அரக்கனை காணாமல்,
தேடினார் ஓடினார் தெரியாத அரக்கனை,
தெரியாத அரக்கனை
தேடினார் ஓடினார் தெரியாத அரக்கனை.
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலை, எப்போ அங்க அன்பேனோ அரக்கனை.
அரக்கனை இன்னமும் காணலையா. அரக்கனை எப்போ காண்பேனோ?
ஏ இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே, நான் எப்போ காண்பேனோ அரக்கனை. ஏ
அரக்கா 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 என்று
என்று
அரக்கா என்று
அரக்கா என்று
என்று.
அரக்கா என்று.
அங்கே ஐந்து.